நீங்க என்ன புலிய? ஐயோ அம்மா, ஐயோ.
ஏன் சார் ஆடு தான் துரத்துதுன்னு தெரியுதுல்ல, நீங்க என்ன ஓடாம திரும்பி நின்னு ஆட்டுக்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? சார் என்னாச்சு? ஏதாவது அடிபட்டுச்சா சார்?
இல்ல.
ஊர்ல எல்லாரும் சொல்ற மாதிரி நீங்க விவரம் கேட்ட ஆள் தான் சார்.
யாரு நானா? இவன் தான் சொன்னான் இந்த மாதிரி ஆடு துரத்தும் போது திரும்பி நின்னு நீங்க என்ன புலியா அப்படின்னு கேட்டா ஓடிரும்னு சொன்னான்.
இல்ல சார்.
ஏய் நீ என்னடா சொன்ன?
இல்ல அக்காயி, புளியான்னு கேட்டு அதுக்கப்புறம் கருவுகா கொடுக்குன்னு சொன்னேன் அக்காயி.
ஏய் நீ எங்கடா சொன்ன?
சொன்னேன் சார்.
ஏய் நீ எங்கடா சொன்ன? இரு வரேன். கதை சொல்றோம்னு சொன்னா கண்டிப்பா எல்லாரும் வருவாங்க. இதுதான் சாக்கு.
டேய் பல்ல இதில் அமுக்குடா.
ஏ சோமசுந்தரம், வாத்தியார் கதை சொல்றாருன்னு நொண்டிமணி எல்லாரையுமே தாட்டிட்டு போறான்டா.
டேய் நமக்கு தெரியாத கதையாடா வாத்தி சொல்ல போறான், போடா. டேய் கண்ணை மூடி கூரை மேல தூக்கி வீசுடா.
எல்லாருக்கும் ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு ஊர்ல நரகாசுரன் ஒருத்த.
சார் அந்த கதை எனக்கு தெரியும் சார்.
எனக்கு தெரியும் சார்.
இங்க நின்னு என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் உங்களை என்ன சார் பண்றேன்? நீங்க பாட்டுக்கு கதை சொல்லுங்க, நான் பாட்டுக்கு கேட்டுட்டு இருக்கேன்.
ஏன் சார் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதையா சொல்ல போறீங்க?
என்ன அது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதையா?
ம்
என்கிட்ட எத்தனை கதை இருக்குன்னு உனக்கு தெரியுமா? இப்ப பாரு, அடுத்த கதையும் தெரிஞ்ச கதையா போச்சுன்னா அவமானமா போயிருமே. பேசாம நம்மளே ஒரு கதையை உருவாக்கி அடிச்சு விட்டுற வேண்டியதான். அண்ணனை பத்தி உங்களுக்கு எல்லாம் தெரியுமா இல்லையா? அண்ணன் வேற மாதிரி. முன்னாடி எல்லாம் அண்ணன் எப்படி இருப்பேன் தெரியுமா? இந்த காலு இப்படி இருக்கும், இந்த காலு இப்படி இருக்கும், இந்த கை இப்படி இருக்கும், இந்த கை இப்படி இருக்கும், இங்க இங்க
சார் அப்பனா பால் வருமா சார்?
சார் சச்ச கதைய எப்ப சார் சொல்ல போறீங்க?
இன்று எல்லோராலும் போற்றப்படுவது கோபாட் பட்படி. போலிகளை வாங்கி ஏமாறாதீர்கள். நீங்கள் வாங்கிய கோபாட் பட்படி அசல் தானா என்று பார்த்து வாங்குங்கள். முத்து போன்ற பற்களுக்கு கோபாட்.
என்னை ஏமாத்த தானே கூட்டிட்டு வந்தீங்க?
ஏக விநியோகஸ்தர்கள் SPS German company, Madurai.
ஏய், உண்மையிலே நான் உன்னை கூப்பிட வரும்போது நான் பேச நினைப்பதெல்லாம் பாட்டு தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
தலைவலியா கவலையை விடுங்கள்.
நம்ம வரும்போது கூட ஊன்னு முடிகிற கட்டம் வந்துச்சுல, இப்பதான் விளம்பரம் போட்டிருக்காங்க.
அமிர்தாஞ்சன் தேய்த்து பாருங்கள்.
திருச்செந்தூர் ராஜகமலம் மோகன் குமார் ஆகியோரின் விருப்பத்துக்காக பெற்ற மகனை விற்ற அன்னை
இனிமே எப்ப போடுவாங்கன்னு தெரியலையே.
பேசாம ஒன்று சரியா, இந்த ரேடியோவை நீயே எடுத்துட்டு போயிரு.
படத்திலிருந்து AM ராஜா.
சாயங்காலம் ஜோடியின் குரல் போடுவாங்க, காலையிலக்கு பொங்கும் பூமுனால் போடுவாங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த பாட்டை கண்டிப்பா போட்டுருவாங்க, நீ கேட்டுக்க. ஆனா ஒன்று செய்ய, தினமும் மத்தியானம் 12:45 இந்த ரேடியோ கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துரு, நான் செய்தி கேட்கணும், சரியா?
நெசமா தான் சொல்றீங்களா?
ஆ, சும்மா வச்சுக்க.
தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
ஐயோ, அவசரப்பட்டு ரேடியோவை கொடுத்துட்டோமோ. பத்திரமா வச்சுக்க, எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு வாங்கினது தெரியுமா?
ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும்.